அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி வானொலியின் வானொலி வகுப்பறை நிகழ்வில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்வு அடைகின்றேன். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பாட தலைப்பு கலை சிறப்பு என்ற பாடத்தில் கட்டிடக்கலை என்னும் தலைப்பிலான பகுதியை பார்க்க இருக்கின்றோம். அதாவது கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கியவர்கள் தமிழர்கள் என்ற பெருமை நாம் பெற்றுள்ளோம். அந்த வகையில் கட்டிடக்கலையில் மிகவும் சிறப்பாக கூறப்படுவது கல்லணை மற்றும் தஞ்சை பெரிய கோவில். இவை இரண்டையுமே மிகவும் அற்புதமாக வடிவமைத்து உள்ளார்கள். முதல்ல கல்லணையை பற்றி பார்த்தோன்னா, தமிழர்களின் கட்டிடக்கலை மிகவும் தொன்மை வாய்ந்த ஒன்று. இன்றளவும் இந்த உலகமே பார்த்து வியந்து போற்றும் பெருமை மிக்கது நம் தமிழக கட்டிடக்கலை. இதற்கு சான்றாக இருப்பதுதான் திருச்சிக்கு கிழக்கே பன்னிரண்டு மைல் தொலைவில் கரிகால சோழனால் கட்டப்பட்ட கல்லணையை சான்றாக கூறலாம். உலகிலேயே தரையில் கட்டப்பட்டுள்ள மிகப்பெரிய அணை என்ற பெருமைக்கும் புகழுக்கும் உரியதாக விளங்குவது இந்த கல்லணையாகும். இந்த அணை எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அணையின் இரு புறங்களிலுமே ஐந்தடிக்கு மேற்படாத கரையை வைத்துக்கொண்டே தண்ணீரை தேக்கி அந்த தண்ணீரை ஆறு பகுதிகளுக்கு பிரித்து அனுப்புகின்ற, அதாவது ஆறு பகுதிகளுக்கு பிரித்து அனுப்புகின்ற தொழில்நுட்பம் இன்றளவும் சோழர் கால தமிழர்களின் புகழை பறைசாற்றுகிறது. கல்லணையை தவிர மீதமுள்ள மற்ற அணைகள் எல்லாம் இரு புறங்களிலும் மலைகளைப் போன்று உயரமான கரைகளை கொண்டதாகவும் பெரும் பள்ளத்தாக்குகளில் நீரை தேக்குவதாகவும் அமைந்துள்ள நிலையில் கல்லணை மட்டும் தரையிலேயே நீரை தேக்கி வைக்கும் அணையாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். கரிகால சோழன் என்னும் மன்னனால் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த கல்லணையை கட்டினார் என்பது வரலாற்று அறிஞர்களின் கூற்று. இன்றைய நவீன உலகைப் போல் சிமெண்ட்டு, இரும்பு கம்பிகள் போன்ற எந்த ஒரு கட்டுமான பொருட்களும் இல்லாமல் வெறும் கருங்கற்களையும் சுண்ணாம்பையும் வைத்து கட்டிய மிகப்பெரிய அணை தான் இந்த கல்லணை. இப்போது கிடைக்கும் கட்டுமான பொருட்களின் உதவியோடு பொறியியல் வல்லுநர்கள் எவ்வளவு முயன்றாலுமே இது மாதிரி ஒரு கல்லணையை கட்ட முடியாது என்பதே ஒரு மறக்க முடியாத உண்மை. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கல்லணை இன்றும் கம்பீரமாக நிற்பது பண்டைய தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு மிக சிறந்த சான்றாக திகழ்கின்றது. எப்பொழுதுமே நீர் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த காவிரியில். எப்படி அஸ்திவாரம் போட்டாங்க, எப்படி கட்டுனாங்க, எவ்வளோ பேர் சேர்ந்து இந்த கட்டடத்தை கட்டுனாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி உயர்த்தி கொண்டிருக்கும் அந்த ஈர கட்டிடம் அடிக்கடி பார்த்திங்கன்னா தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படி தண்ணி வர வரும்பொழுது அந்த கட்டிடம் அழியாமல், அதாவது இடிந்து போகாமல் இருந்தது? அதுவும் இல்லாமல் சதுப்பு நிலத்தில் கட்டப்பட்ட அந்த கட்டிடங்கள் சில கட்டிடங்களை பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெடித்து போயிடும், இந்த கீறல் கீறலாக விழுந்துடும். ஆனால் அது தண்ணியிலே கட்டின பிறகும், தண்ணீரிலே அஸ்திவாரம் போட்டு கட்டிடம் கட்டின பிறகும் இன்னைக்கு நாள் வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் எப்படி இருக்கிறது? இப்படிப்பட்ட பல கேள்விகளை கேட்கும் பொழுது அதுக்கு நம்ம எப்படி விடை சொல்லுவோம் அப்படின்னு தெரியாமையே இன்னும் அது வியப்பாக தான் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த, மிகவும் ஆச்சரியப்பட வைக்கத்தக்கதான ஒரு அணை தான் இந்த கல்லணை. சரிங்களா? கட்டிடக்கலைக்கு சிறந்த சான்றாக இந்த கட்டிட கல்லணையை சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் கிபி ஆயிரத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டு கிபி ஆயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் ராசராச சோழ மன்னனால் கட்டி முடிக்கப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவில் தான் தமிழ் மக்களின் கட்டிடக்கலைக்கு மற்றொரு சிறந்த சான்றாகவும் திகழ்கின்றது. இந்த கோவிலில் உள்ள கோபுரத்தின் உயரம் பார்த்திங்கன்னா சுமார் இருநூற்று பதினாறு அடி. அதன் உச்சியில் வைக்கப்பட்டிருக்கும் ஒரு கல் இருபத்தைந்தரை சதுர அடியும் அதோட எடை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பது டன் எடையும் கொண்ட ஒரே கல் அப்படிங்கிறதான் இதில் குறிப்பிடத்தக்கது. அதில் நான்கு புறமும் சுற்றி வைத்திருக்கின்ற நந்திகளின் எண்ணிக்கை வந்து எட்டு. அந்த அவை ஒவ்வொன்றும் அந்த நந்திகளுடைய உயரம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை அடி நீ உயரமாகவும் நீளம் ஒரு ஆறரை அடி இப்படி இந்த ஒரு அளவில் கட்டியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கோவில் கட்டுறதுக்கு சாரம் கட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏற்கனவே இப்போ பார்த்திங்கன்னா கட்டிடங்கள்லாம் கட்டுறாங்கன்னா அதை வந்து உயரமான பகுதிகளில் செய்யப்பட வேண்டிய வேலைகளுக்கு இந்த அந்த கட்டிடத்துக்கு முன்னாடி ஒரு கம்புகளால் அடுக்கி சாரம் மாதிரி கட்டுவாங்க. அதை சொல்லுவோம் சா சாரம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த கோவில் கட்டுறதுக்கு சாரம் கட்ட தொடங்கிய இடத்துக்கு சார பள்ளம் அப்படிங்கிற பேர் இன்னும் அது இருந்துட்டு வருது. இரும்பும் சிமெண்டும் இல்லாத ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட இந்த கோபுரம் இன்னும் பழுதடையாமல் இருந்து வருவது தமிழ் மக்களுடைய கட்டிடக்கலையின் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாகவும் ஒரு உயர்வான மதிப்பீடாகவுமே கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ கட்டிடக்கலைக்கு நம்ம கட் கல்லணையும் தஞ்சாவூர் பெரிய கோவிலையும் பார்த்துட்டோம். உங்களுக்கு போக வாய்ப்பு கிடச்சிதுன்னா நீங்கள் பெற்றோர்களோட போகும்போது பாருங்கள், இதெல்லாம் பார்த்து எப்படி கட்டியிருக்கிறாங்க, இந்த தொழில்நுட்பத்தையெல்லாம் நீங்கள் ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோயிலில் போய் பார்க்கும்பொழுது அந்த கோபுரத்தின் உச்சியில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த கல் எவ்வளோ டன் எடை இருக்குது, அது இவ்வளோ உங்களை உங்களுக்கு கூட உங்களோட பெற்றோர்கிட்ட கூட நீங்கள் சொல்லிக்கலாம், கூட வருபவர்கிட்ட சொல்லிக்கலாம், இப்படி என்னுடைய பாடங்களில் படிச்சிருக்கோம், இது வந்து இவ்வளவு எண்பது டன் வெயிட் இருக்குமா அந்த கல். அதுவும் இல்லாமல் இந்த சுற்றி வச்சுருக்குறாங்க இல்லையா, அந்த நந்திகளோட எண்ணிக்கை எத்தனை நந்திகள் இருக்குதுன்னு பாருங்கள். அந்த கோபுரத்தோட மேலே எட்டு நந்திகள் வச்சுருக்குறாங்க. அதோட ஒவ்வொருத்தோட உயரம், நீளம், இந்த அளவெல்லாம் நீங்கள் இன்னும் மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம கட்டிடக்கலையை பற்றி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓவியக்கலை. ஓவியக்கலை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மக்களோட ஓவியக்கலையும் உலக அளவில் புகழ்பெற்று திகழ்கின்ற ஒன்று. ஒவ்வொரு ஓவியத்திலும் ஒரு காவியத்தை படைத்தவர்கள் நமது தமிழ் மக்கள். காவியத்தில் ஓவியத்தையும் ஓவியத்தில் காவியத்தையும் காண்பதே தமிழ் மக்களின் காவியக்கலையும் ஓவியக்கலையுமாக இருந்துச்சு. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே தமிழ் மக்கள் ஓவியக்கலையில் சிறந்து விளங்கியிருக்கின்றனர். இவை நம்ம பார்த்தோன்னா முன்னாடி ஆதி காலத்தில் மக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறையை படிக்கும் பொழுது அவங்க வந்து த நமக்கு ஏற்கனவே தெரியும், அவங்கெல்லாம் காடுகளில் வாழ்ந்திருக்கிறாங்க, குகைகளில் தான் வாழ்ந்திருக்காங்க. அப்போ அது என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கள் அந்த மொழி அப்படிங்கிறது ஒன்று தோன்றதுக்கு முன்னாடியே தங்களுடைய எண்ணங்களை அவ மனுஷன் அவங்களுக்குள்ள தோன்றுகிற அந்த எண்ணங்களை பிறருக்கு தெரிவிப்பதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஓவியம் சித்திரம் மூலமாக அந்த பாறைகளில் செதுக்குவாங்க. அதாவது தான் என்ன நிகழ்வுக்காக நாங்கள் போயிருக்கிறோம், நம்ம இப்போ நம்ம பேச்சு மொழி வந்ததுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓவியம் மூலமாக அதை வரைஞ்சி மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. வேட்டையாட போகிறது மாதிரி, அல்லது வேறு எது எந்த எதுக்குனாலும் அவங்க என்ன செயலுக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஓவியம் மூலமாகவே மற்றவங்களுக்கு தெரிவிப்பாங்க. அதாவது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ் மக்கள் ஓவியக்கலையில் சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு காலத்து ஓவியங்களுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிறப்பை உடையதாக இருந்திருக்கு. இன்றைக்கி நம் முன்னாடி பல்லவர் காலத்து ஓவியங்களும் சோழர் காலத்து ஓவியங்களும் நிறைய நம்ம பார்த்துட்ருக்குறோம். இவற்றுள் சிலவற்றை மட்டும் திருச்சிக்கு தெற்கே புதுக்கோட்டையை அடுத்து பத்து மைல் தொலைவில் இருக்கின்ற சித்தன்ன வாசலிலும் தஞ்சை பெருவுடையார் கோவிலிலும் நம்ம பார்க்கலாம். இவ்வோவியங்கள் வரையப்பட்டு சுமார் ஆயிரத்து முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் அதில் தீட்டப்பட்டுள்ள அந்த வண்ணங்களானது அழியவில்லை. ஓவியத்தில் காணப்படும் நடன மங்கை, அரச அரசியரின் உருவங்கள், அல்லி தாமரை பூத்த குளத்தின் உருவங்களும் நம் உள்ளத்தை கொள்ளை கொள்வனவாக அமைந்திருக்கின்றன. இவ்வாறு பல்வேறு கலைகளை தோற்றுவித்து அதனை வளர்த்தவர்கள் நமது தமிழ் மக்கள். உலகிலுள்ள கலைகளுள் தமிழர்களின் கலைகளுக்கென்று ஒரு சிறப்பிடம் உள்ளது. இத்தகைய புகழ்மிக்க தமிழர்களின் கலைகளையும் தமிழையும் நாமும் வளர்ப்போம், அதை பாதுகாப்போம். இத்துடன் இந்த பாடம் நிறைவடைகிறது. இந்த பாடத்திலிருந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நம்மளுடைய தமிழ் மக்களுடைய ஆய்வுக்கலை என்னவா இருந்துச்சுது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டிடக்கலை அது என்னவா எப்படி என்னதெல்லாம் அதில் குறிப்பிட்டிருந்தது இப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் நீங்கள் இதன் மூலமாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் இந்த பாடம் தொடர்பான பயிற்சிகள் மற்றும் வினாக்கள் அனைத்தும் மற்றும் ஒரு பகுதியில் நாம் பார்க்கவிருக்கின்றோம். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது மா சாந்தி, நாகர்கோவில். நன்றி, வணக்கம்.